புல்லட்டு தண்டர்பேர்டு வெறும் முப்பத்தி நாலு ரூபானே, ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலு, வெறும் முப்பத்தி நாலு. பாத்துங்கண்ணா, டிஎன் ஐம்பத்தேழு திண்டுக்கல் நம்பர், ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குண்ணே. வண்டி வாங்கினா அறுபது ரூபாய்க்குண்ணே. இது பாருங்க, யமஹா RX hundred, ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. லைக் கமெண்ட் பண்றாங்க நம்ம சேனல் புதுசா பாக்குறவங்களுக்கு லைக் கமெண்ட் பண்ணீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு கரும்பு. லைக் கமெண்ட் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு, புதுசா பாக்குறீங்கன்னா அவங்களுக்கு மூணு கரும்பு. ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் தாங்க பார்க்க போகிறோம். திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற MSR auto consultancy தாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். தெரியும்.
ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் திருச்சி msr பாய். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், தைப்பொங்கல். வாங்க, யார் யாருக்கு என்னென்ன வண்டி வேணுமோ எல்லாத்தையும் கண்டிப்பாக பண்ணி தர சொல்றேன். அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா, லைக் கமெண்ட் பண்றீங்களா, ஆளுக்கு ரெண்டு கரும்பு, ஆளுக்கு ரெண்டு கரும்பு. வண்டி வாங்குறீங்களா, வண்டி வாங்குறவங்கள ராமராஜ் வேஷ்டி சட்டை ஒரு கட்டு கரும்பு. அண்ணே பத்தாது, ரெண்டு கட்டு கரும்பு வாங்கிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, எல்லா வண்டியும் இருக்கு, எல்லா விதமான வண்டியும் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பாய் என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணி தர சொல்றேன். வாங்க, ஒவ்வொரு வண்டியா பார்த்துட்டு வாங்க. இது பாருங்க, ஸ்ப்ளெண்டர் பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல். ஸ்ப்ளெண்டர் பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. அண்ணே பதினொன்று எப்படி இருக்குண்ணே? அண்ணே பதினொன்று பதினஞ்சு மாதிரி இருக்குண்ணே. பதினொன்று இருபத்தஞ்சு மாதிரிலாம் இருக்காதுன்னு அதையும் தெளிவாக சொல்றேன்னு. வண்டி நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். யார் வந்தாலும் முப்பது ரூபா சொல்றேன், பணத்தில் வாங்க இருபத்தெட்டு ரூபா இழுத்து பிடிச்சி இருபத்தேழு ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு இழுத்து பிடிச்சி இருபத்தேழு ரூபாய்க்கு வாங்கி தர சொல்றேன். வண்டி அப்படியே ஃபுல்லாக கட்டுங்க. அலாய்வில் உள்ள வண்டி, ரெண்டு டயர், இன்ஜின், பேட்டரி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறைக்கும் வண்டி சுத்தமாக இருக்கும். டிவிஎஸ் வீகோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் கிடையாது, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. அண்ணே நாற்பது ரூபா சொல்கிறேன். அண்ணே அவ்வளோலாம் இல்லைண்ணே, நேரில் வாங்கினேன் முப்பத்தஞ்சு ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், செல்ஃபு எல்லாமே போட்டு பக்காவாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்காது, வண்டி நல்லா இருக்கும். இது பாருங்க, டிவிஎஸ் ராடன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கோல்டு கலரு. இது உங்களை பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா சொல்கிறேன், அவ்வளோதான் இல்லை, பணத்தில் வாங்க முப்பத்தி எட்டு ரூபா. அண்ணே இன்னொரு ஆயிரம் ரூபா குறைச்சிங்க, முப்பத்தி ஏழு ரூபா கொடுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் பார்த்துங்க. இது பாருங்க, டியூக்கு டூ ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். புதுக்கோட்டை நம்பரு. வண்டியில சர்வீஸ் வேலை இருக்கு, எல்லாத்தையும் பண்ணி கொடுக்க சொல்றேன். பண்ணி கொடுத்தா ஒன்று பத்து சொல்றேன், அவ்வளோலாம் இல்லை, பணத்தை வாங்க தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோ? தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு வாங்கி தரேன். பார்த்துங்க, இருபத்தி ஒன்று கழிச்சு இருபத்தி ரெண்டு, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில எந்த குறையும் கிடையாது. இது உங்களை பார்த்தீங்கன்னா அண்ணே தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்கிறேன், அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க தொண்ணூறுரூவா எண்பத்தி எட்டு ரூபாய் எழுந்துரு. எவ்வளோக்கு? எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு. இது நம்ம வண்டி, இது கஸ்டமர் வண்டி, சம்பந்தம் இல்லாமல் ஒரு ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க தொண்ணூத்தஞ்சு ரூபா வாங்கி தரேன். இதுக்கு எனக்கு எந்த பொறுப்பு இல்லை, அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். ஆமாம், வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தான் தருவார் தருவார், அதுக்கு கீழே தரமாட்டார். பார்த்துங்க. இது பாருங்க, டிவிஎஸ் விக்டர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயினு செல்போட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் செல்போட இருக்கு. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா இருபத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? இருபத்தி எட்டு ரூபாய்க்கு. பார்த்துங்க. இது பாருங்க, யூனிகான் ரெண்டாயிரத்தி பதிமூணு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி இருக்கும். அண்ணே பதிமூணு பதினஞ்சு மாதிரி இருக்குண்ணே, பதிமூணு இருபத்தஞ்சு மாதிரிலாம் இருக்கான்னு அதையும் தெளிவாக சொல்றேன். நல்லா இருக்குண்ணே. யார் வந்தாலும் முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு. இது பாருங்கண்ணே, இது வேணாண்ணே, இது சாமுராய் சுசுக்கினால எல்லாமே பத்தாயிரம் பஞ்சாயிரம் கேட்குறேன். அதனால இதை வண்டிக்காட்டே கொடுத்துடலாம் முடிவு பண்ணிட்டேனே. இது இருபத்தி ஆறு ரூபாய் தான் கிடைக்கும், அதுக்கு கீழே கிடைக்காதுண்ணே. இது எஸ்பி சைன் ரெண்டாயிரத்தி பதினாறு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில எந்த குறையும் கிடையாது. இது பாருங்க, இது நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்றாங்க. பணத்தோட வாங்க நாற்பது ரூபா. ஆனால் இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர யாராக இருந்தாலும் நேரில் வந்துருங்கண்ணே. சைனு ஹோண்டா சைனு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். முப்பது ரூபா சொல்றேன். பணத்தோட வாங்க இருபத்தெட்டு ரூபா இருபத்தி ஏழு ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? இருபத்தி ஏழு ரூபாய்க்கு. பார்த்துங்க. இது பாருங்க, இது சிக்ஸர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி இருக்கும். முப்பத்தி ரெண்டு ரூபாண்ணே. எவ்வளோக்கு? முப்பத்தி ரெண்டு ரூபாண்ணே. இது பாருங்கண்ணே, NS டூ ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இன்ஜின் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். பதினஞ்சு பதினஞ்சு மாதிரி இருக்குண்ணே. இருபத்தஞ்சு மாதிரிலாம் இருக்கான்னு அதே தெளிவாக சொல்கிறேண்ணே. ஐம்பது ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க நாற்பத்தெட்டு ரூபா நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குண்ணே. பாதிக்கு பாதி லோன் கிடைக்குண்ணே. புல்லட்டு தண்டர்பேர்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், புல்லட்டு தண்டர்பேர்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது கேஏ ரிஜிஸ்டர் காட்டுங்க அண்ணே. டிஎன் ரிஜிஸ்டர் கேஏ ரிஜிஸ்டர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுண்ணே. அண்ணே வண்டி செல்போட இருக்குண்ணே, வண்டி செல்போட இருக்குண்ணே. அண்ணே கஸ்டமரு கர்நாடகாவிலேருந்து இங்கே வந்துட்டாருண்ணே. வந்து அவர் ஓட்டி இருந்தாருண்ணே. அவருக்கு இப்போதைக்கு இந்த வண்டியை விற்கணும். கஸ்டமர் வண்டி நம்ம வண்டியில் நாற்பது ரூபா கேட்டார். அண்ணே இது கர்நாடகா கொண்டு போனால் நாற்பது ரூபாய்க்கும். அண்ணே திருச்சியில் விற்றா எவ்வளோண்ணே? அண்ணே திருச்சியில் விற்றா முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி நாலு ரூபா விற்கண்ணே. அண்ணே ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க. யார் வந்தாலும் நேரில் வாங்க. முப்பத்தி நாலு ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, இழுத்து முடிஞ்சு வியாபாரம் வாங்கி தர சொல்கிறேண்ணே. செல்போன் இருக்கு, எல்லாமே இருக்கு. வெறும் முப்பத்தி நாலு ரூபானே, ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலு, வெறும் முப்பத்தி நாலு. பார்த்துங்கண்ணே. அண்ணா இது பாருங்கண்ணே, ரேடன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திருச்சி நம்பர், ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி ஆகும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, இழுத்து முடிச்சு வியாபாரம் பண்ணி தரேன். எல்லாமே நல்லா இருக்கும். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டு டயர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக தரமா இருக்கும். பார்த்துங்க. பாருங்க, எக்ஸல் ஹண்ட்ரட்னு லோ பட்ஜெட்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல இதை பாருங்க, லைட்டாக மெக்கானிக் வண்டி, இன்ஜின் நல்லா இருக்கு, அவுட்லுக் மட்டும் பத்தாம இருக்கு. அதனால இருபது ரூபாய்க்கு தருவேன். எவ்வளோ? இருபது ரூபாய்க்கு. பத்து ரூபா கொண்டாங்க, பத்து ரூபா லோன் போட்டுக்கலாம். பார்த்துங்க, இந்த வண்டிக்கு மட்டும், எல்லா வண்டிக்கும் இல்லை, இந்த வண்டிக்கு மட்டும். ஆமாம், கீழே கமெண்ட் எழுதி போட்டுக்கூடாது, பத்து ரூபாய்க்கு கொண்டு வாங்கன்னு. இது பாருங்கண்ணே, இது ரெண்டாயிரத்தி இருபது மாடல்ண்ணே, எக்ஸல் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபதுண்ணே. இன்ஜின் அவுட்லுக் மேனி செல்ஃபோடு இருக்குண்ணே, ஏதோ இருக்கு, செல்ஃபோடு இருக்கு. நம்பலாமாப்பா? நம்பலாம்ப்பா. ரெண்டாயிரத்தி இருபது இன்ஜின் அவுட்லுக்கு எல்லாமே நல்லா இருக்கும், அவுட்லுக் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால இது உங்களுக்கு முப்பது ரூபாய்க்கு தருவாங்க. எவ்வளோக்கு? முப்பது ரூபா. அண்ணே கொஞ்சம் நேரில் வாங்க, ஓட்டி பார்த்துட்டு ஏதோ அன்புக்கு குறைச்சி பண்ணி தருவாங்க. இது பாருங்க, இது டீலக்ஸு, இது டீலக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க, நாற்பத்தி ரெண்டு ரூபாய் எழுந்துரு. எவ்வளோக்கு? நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு. பார்த்துங்க, யமஹா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடு ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு, ஆன்லைனில் லைவ் காட்டு எல்லாமே இருக்கும். வண்டி பக்காவாக இருக்கும், வண்டி தரமாக இருக்கும். அண்ணே விலைண்ணே, அண்ணே விலை கஸ்டமர் வண்டி ஒன்று நாற்பது சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்கிறேன். போன வீடியோவில் காட்டியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க அனுசரிச்சு பேசி வியாபாரம் பண்ணி தர சொல்கிறேன். அலாய் வேணா அலாய் வச்சுக்கலாம், பாக்ஸ் வேணா பாக்ஸ் வச்சுக்கலாம், எது வேணாலும் பண்ணி தர சொல்கிறேன். பார்த்துங்க. இது சுசுகி அக்சஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சுசுகி அக்சஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இங்கே பாருங்கன்னா சின்ன சின்ன கோடு கிராச்சஸ் இருக்கும். அதனால தான் இந்த வண்டி ஐம்பது ரூபா சொன்ன வண்டி அவ்வளோதான் இல்லை, பணத்தை வாங்க நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கித்தரேன். எவ்வளோக்கு? நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு. இங்கே பாருங்க அண்ணே கோடு இருக்கு, அண்ணே அது இருக்கு. இதுதான் ஒரு நாள்ட்டே நிற்கிற வண்டி, இன்னும் பெயிண்ட் அடிக்கல. பெயிண்ட் அடிச்சா இந்த வண்டி ஐம்பது ரூபா விற்கும். பெயிண்ட் அடிச்சா இந்த வண்டி ஐம்பது ரூபா விற்கும். பார்த்துக்கங்க, இன்னும் பெயிண்டே அடிக்கல, அடிச்சுட்டு கூப்பிடுறேன், பார்த்துங்க. இது பாருங்க, இது டியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உங்களுக்கு அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு தரேன். எவ்வளோக்கு? அறுபத்தெட்டு ரூபாய்க்கு. ஏன்னா கம்மியாக தரீங்க, ரெண்டு ரூபா கீழே கூட கட்டிடுங்க. ஆ சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கா, அதனால தான் அறுபத்தெட்டு ரூபா. பார்த்துங்க. இது பாருங்க, இது யமஹா ஏரக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் எது இருந்தாலும் பண்ணி தர சொல்கிறேன். இது உங்களை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா, தொண்ணூறு ரூபாய்க்கு ஆகும். எவ்வளோக்கு? தொண்ணூறு ரூபாய்க்கு. பார்த்துங்க, இருபத்தி மூணு மாடல் எக்ஸ் தொண்ணூறு ரூபா. என்ன பண்ணுறது, ஒன்றும் முடியலை. இது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு Jupiter one twenty five orange colour வண்டி நல்லா இருக்கும். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். எண்பத்தி ரெண்டு ரூபா பணத்தை வாங்க, எண்பது ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? எண்பது ரூபாய்க்கு. பார்த்துங்க, வியாபாரம் இல்லை, அதனால தான். பார்த்துங்க, யமஹா ஃபேஷினோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இல்லை. அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். எவ்வளோக்கு? அறுபத்தி அஞ்சு ரூபா. இது வேணாம், இது முடிஞ்சிருச்சு, சேல்ஸ் ஆயிடுச்சு. பார்த்துங்க. இது பாருங்க, இது ஆக்டிவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். எழுபத்தெட்டு ரூபா சொல்கிறேன், பணத்தர வாங்க, எழுபத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு.
இது ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஆக்டிவா, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க அறுபது ரூபாய்க்கு கிடைக்கும். எவ்வளோக்கு? அறுபது ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கிடைக்கும். இது பாருங்க, ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினேழு, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். பெயிண்ட் கீண்ட்லாம் எல்லாமே பண்ணி பக்கா வச்சிருப்பாங்க. இது உங்களை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. அவ்வளோ இல்லை, பணத்தில் வாங்க நாற்பத்தி எட்டு ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாறு நாற்பத்தி அஞ்சு ரூபா. எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக பார்த்து பாருங்க. இது ராயல் என்ஃபீல்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். பால் சில்வர், ரெண்டு ஓனர், வண்டியில் எந்த வேலை வண்டி சுத்தமாக இருக்கும். அண்ணே கஸ்டமர் ஒன்று முப்பத்தஞ்சு கேட்குறாங்கண்ணே, அவ்வளோலாம் விற்காதுன்னு சொல்கிறேன். ரெண்டு ஓனர். ஆனால் யார் வந்தாலும் ஒன்று இருபத்தெட்டுக்கு வாங்கி தர சொல்கிறேன். எவ்வளோக்கும் ஒன்று இருபத்தெட்டுக்கு வாங்கி தர சொல்கிறேன். பார்த்துங்கண்ணே. லோன் பண்ணுமாண்ணே பாதிக்கு பாதி இன்சூரன்ஸ் கொண்டு வாங்கண்ணே. அண்ணே இருபது ரூபாய்க்கு, அண்ணே இருபத்தஞ்சு ரூபாய்க்கு, அண்ணே முப்பது ரூபாய்க்கு, அண்ணே அவ்வளோ லோன்லாம் போட மாட்டாங்கண்ணே. யாராக இருந்தாலும் பாதிக்கு பாதி கொண்டு வாங்கண்ணே. அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சமாச்சும் இது சேர்த்து கொண்டு வாங்கண்ணே, அப்போ தான் பண்ண முடியும். இது பாருங்கண்ணே, இது ராயல் என்ஃபீல்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். அண்ணே இதுக்கும் ரெண்டு ஓனர் தானே. அண்ணே கஸ்டமரு ஒன்று முப்பது கேட்குறாங்க. அண்ணே அவ்வளோலாம் விற்காது, பணத்தில் வாங்க ஒன்று இருபத்தி மூணுக்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? ஒன்று இருபத்தி மூணுக்கு வாங்கி தர சொல்கிறேன் வண்டியை. ஆனால் ஓனர் மட்டும் தான் ரெண்டு. ஆனால் வண்டி கிளாஸாக பட்டாசாட்டம் இருக்குது. ஆனால் எந்த ஒரு நம்பர்னு? ஆனால் டிஎன் அறுபத்தாறுன்னு கோயம்புத்தூர்னு. வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்குண்ணே. இது பாருங்கண்ணே, இது தண்டர்பர்ட்னு ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்குண்ணே. அண்ணே விலைண்ணே, அண்ணே கஸ்டமர் ஒன்று அஞ்சுண்ணே, ஒன்று அஞ்சு கேட்குறேண்ணே. அண்ணே அவ்வளோலாம் இல்லைண்ணே, பணத்தை வாங்க ஒன்று ரெண்டு ஒரு ரூபா தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு. வண்டியை ஃபுல்லாக காட்டுங்க. வண்டி அவ்வளோ இழைச்சி வச்சிருக்காங்க. ஒரே owner, Trichy number, fancy number nine double five nine nine double five nine. பார்த்துங்கண்ணே. ஆமாண்ணே. Yamaha one thirty five T N ஐம்பத்தேழு திண்டுக்கல் நம்பர், ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குண்ணே. அண்ணே கஸ்டமர்கிட்ட எடுத்து ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணி எல்லாமே பண்ணி பக்கா வச்சிருக்கேன். வண்டி வாங்கினா அறுபது ரூபாய்க்குண்ணே, ஐம்பது ரூபாய்க்கு வேலை பார்த்து வச்சிருக்கேன். அண்ணே ஃபுல்லாக கட்டுங்க, லாஸ்ட் வரைக்கும் ஒரு நாளே இழைச்சி வச்சிருக்கேன். அண்ணே ஆறு அஞ்சு பதினோரு, ஒரு லட்சத்தி பத்து ரூபா காசுண்ணே. மனசார ஓட்டிட்டேனே. இப்போ ஒரு ல ஒன்று பத்துக்கு திருப்பி லாபம் இல்லாமல் விற்கிறேன்னு. யாராச்சும் வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். பார்த்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, இது யூனிகான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இல்லை. எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க எண்பது ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? எண்பது ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வாங்கி தர சொல்கிறேன். பார்த்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, எஸ்பி சைனு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இல்லை, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க எழுபது ரூபா, அறுபத்தி எட்டு ரூபா. அண்ணா அறுபத்தி அஞ்சு ரூபாய் வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி தரேன். பார்த்துங்கண்ணே. இது பாருங்க, டிவிஎஸ் ரைடரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாகும், பிளாக் கலர் ரெட் கலர் வெளியுண்டு, வண்டி சுத்தமாக இருக்குண்ணே. ஆனால் எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க எழுபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? எழுபத்தி மூணு ரூபா. இது பாருங்க, black colour T V S Raider, Pudukkottai number, ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக, வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். எழுபத்தி மூணு ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க எழுபது ரூபாய்க்கு கிடைக்குண்ணே.
வண்டி அடிப்பட்ட இடிப்பட்ட அதெல்லாம் எதுவுமே இருக்காது. வண்டி பியூரா குவாலிட்டியாக இருக்கணும். எடுத்து ஓட்டினாலும் அப்படி தானே இருக்கு. பொங்கல் ஆஃபருக்கு பார்த்துங்கண்ணே. ம் Pulsar N S two hundred T N நாற்பத்தேழு கரூர் நம்பர், ஒரே ஒன்று. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாங்க. அண்ணே கஸ்டமர் ஒன்று அஞ்சு கேட்குறாங்கண்ணே, அவ்வளோதான். பணத்தில் வாங்க ஒரு ரூபா தொண்ணூத்தெட்டு ரூபா இழுத்து பிடிச்சி வாங்கி தர சொல்றேன். வண்டியில் எந்த குறை இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கணும். பிளாக்ல ப்ளூ கலர் ஸ்டிக்கர்ண்ணே, வண்டி சுத்தமாக இருக்கணும். அடுத்து பாருங்க, C T hundred one twenty five எக்ஸ்னு நம்ம ஹிமாலயன் ஃபோர்க்கு வந்துடுறேன். ஃபோர் ஃபோர்க்கு கட்டுங்க, அப்படியே ஃபோர்க்கை பார்த்துங்க. ஹிமாலயன் ஃபோர்க்கு வந்துடுறேன். டாப் ரெண்டு டிஎன் எண்பத்தி ரெண்டுன்னு ஒரே ஓனர். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்காது, வண்டி சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேன், அவ்வளோ இல்லை. பணத்தை வாங்க அறுபது ரூபா ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு. ஃபைன் எது இருந்தாலும் ஃபைன் கட்டித்தர சொல்கிறேன், பார்த்துங்கண்ணே. ஆமாண்ணே. இது பாருங்கண்ணே, பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கார்பெட்ரு உள்ள மாடல், கார்பெட்ரு உள்ள மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டி புதுசு கணக்காக இருக்கும். அண்ணே இது எடுத்ததே காஸ்ட் விலை கூட ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து நிற்கிது. இது எவ்வளோக்கு தான் விற்கிறதுன்னு தெரியல, யாராக இருந்தாலும் ஒரு ஐடியா சொல்லுங்க, பார்த்துக்குங்க. ஸ்டார் சிட்டி ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். அண்ணே ஐம்பத்தி மூணு ரூபா சொல்கிறாங்க, பணத்தோட வாங்க ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று Star City plus engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டு டயர் எல்லாமே பூச்சி போட்டு வண்டி பக்காவாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். பக்கத்தில் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Star City plus engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் வண்டி சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அண்ணா அறுபது ரூபா கேட்குறாங்க, அவ்வளோலாம் இல்லை. பணத்தை வாங்க ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி சுத்தமாக இருக்கும், ஜெனினா இருக்கும். ஆமாம். அடுத்து பாருங்க, திருச்சி நம்பர் ஒரே ஒன்று ஸ்டார் சிட்டி பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெறும் ஆயிரம் கிலோமீட்டர் வண்டி ஒன்று, வெறும் ஆயிரம் ஆயிரமா இல்லை ரெண்டாயிரம் ஒன்று, ரெண்டாயிரம் ஒன்று. வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கு. அண்ணா கஸ்டமர் அறுபத்தி ரெண்டு ரூபா கேட்குறாங்க, பணத்தை வாங்க இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரம் பண்ணி தரேன். அண்ணே இன்னைக்கு பூச்சி வாங்க முடியுங்களா? தொண்ணூத்தெட்டு ரூபா வருது, அவ்வளோலாம் இல்லை, வாங்க அனுசரிச்சு பேசி வியாபாரம் பண்ணி தரேன். அடுத்து பாருங்க, சிடி ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் டிஎன் ஐம்பத்தஞ்சு புதுக்கோட்டை நம்பர் ஒரே ஓனர். அண்ணே செல்ஃப் இல்லாத மாடல் நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்றேன், பணத்தை வாங்க நாற்பது ரூபா முப்பத்தி எட்டு ரூபா முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு பார்த்தாங்கண்ணே. இது பாருங்க, கிளாமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்குண்ணே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் கிளாமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வண்டியில் ஒரு ரூபாய்க்கு வேலைக்கா வண்டி நல்லா இருக்கணும். ஏதாவது குறை இருந்தால் குறை உங்களுக்கு வேலை பார்த்து எடுத்துட்டு போகலாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இது உங்களை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரூபா சொல்றாங்க, அவ்வளோலாம் இல்லை. பணத்தில் வாங்க நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்துடுறேன். எவ்வளோக்கு? நாற்பத்தி மூணு ரூபா. வாங்க இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்கிறேன், பார்த்துங்க. அடுத்து பாருங்க, C C T hundred one டென்னு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கடைசி இருபத்தி ரெண்டு வண்டியில் எந்த அளவுல வண்டி சுத்தமாக இருக்கும். இது பாருங்க, ஐம்பத்தி மூணு ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் வந்துடுறேன். வண்டியில் கிளாஸாக இருக்கும், கிளாஸாக கிளாஸான அண்ணா ஓட்டி பார்த்து கிளாஸா கிளாஸ்ல நீங்களே முடிவு பண்ணிருக்கேன். பார்த்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, இது Honda C D one ten, Honda C D one ten ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் வண்டி சுத்தமாக இருக்கும். அண்ணா ஐம்பத்தி ரெண்டு ரூபா கேட்குறேன், பணத்தோட வாங்க ஐம்பது ரூபா. அண்ணா நாற்பத்தெட்டு ரூபா இழுத்து பிடிச்சி வாங்கி தரேன். எவ்வளோக்கு? நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு இழுத்து பிடிச்சி வாங்கி தர சொல்றேன். வண்டி சுத்தமாக இருக்கும், வண்டியில் எந்த குறையும் இருக்காதுண்ணே. பார்த்துங்கண்ணே. இது பாருங்க, டிவிஎஸ் ராடன் ரெண்டாயிரம் டிவிஎஸ் ராடன்ல மொத்தம் ஆறு ராடன் இருக்கு. எத்தனை இருக்கு? ஆறு ராடன். வாங்க எல்லாரும் அனுசரிச்சு பேசி வாங்கி தர சொல்றேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அண்ணா ஆறு ராடனுமே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இன்னைக்கு இருபத்தி ஒன்னா இருந்தா ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க, பணத்தை வாங்க ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் எழுந்துறேன். எவ்வளோக்கு? ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு. இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, வாசல்ல ஒரு மூணு. ஆமா இங்க பாருங்க, சிவத்தரமா நாலு, கிட்டத்தட்ட ஒரு எட்டு ரேடன் மேல இருக்கு. பொங்கல் ஆப்பர்னு அது கீழே ஒருத்தர் எழுதி போடாப்ல, நம்ம புதுக்கோட்டை ரமேஷ், வாய்க்கு வாய் உளருது அப்படின்னு. ஆமா என்ன பண்றது? இது பாருங்க, ஹெச்எஃப் டீலக்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். இது உங்களை பாத்தீங்கன்னா அண்ணே நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு வண்டி குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த குறையும் வண்டி சுத்தமா இருக்கும். Black colour red colour sticker. பணத்தோட வாங்க நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். எவ்வளோக்கு? நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு. பாத்துக்கண்ணே. இது ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டதான். ஸ்ப்ளெண்டர் பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்றேன், பணத்தோட வாங்க எழுபத்தி மூணு ரூபாய் எழுந்துறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா இருந்தா எழுபத்தி மூணு ரூபா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருந்தா அறுபத்தி எட்டு ரூபா. ஸ்ப்ளெண்டர் பிளஸ் வண்டி கிளாஸா தரமா இருக்கும், பாத்துக்கோங்க. ஆமா, ஏன்னா இது வந்து இந்த கையில பாத்துறேன் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு, அதனால தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா வண்டி எதா இருந்தாலும் ரெண்டு டயர் அப்படியே இதை கட்டுங்க, ரெண்டு டயர் வண்டி கிளாஸா பட்டாசா தான் இருக்கும், பாத்துங்க. அதே தான் இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிவிஎஸ் ராடன் மெரூன் கலர் வண்டியில எந்த அளவு வண்டி சுத்தமாக ஜென்யூனா இருக்கும். அதான் என் வெளியே சொன்னதான் நாற்பத்தி ரெண்டு ரூபா ஃபைனலாக கேட்குறேன், வாங்க இழுத்துருச்சு அஞ்சு அஞ்சு பேசி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். இது பல்சர் இப்பதான் சர்வீஸுக்கு மேலே ஏற்றிருக்கு. வீடியோக்கு வண்டி கம்மியாக இருக்கவும் வண்டியை மேலே ஏற்றிருக்கு. இன்னும் மட்டும் தான் அடுத்த வேலையை பார்க்கணும். இப்போதான் ஆயிலுக்காக கழட்டி வச்சு ட்ரே காட்டுங்க. ஆயிலுக்கு வண்டி புது ஆயில் கையோட புது ஆயிலை மாற்றி எல்லாமே இது பண்ணிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று Pulsar one fifty engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். கிக்கர் உள்ள டைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க இழுத்து பிடிச்சது வியாபாரம் முடிஞ்ச அளவுக்கு என்ன கம்மியாக ஆகும்னா கம்மி வாங்கி தர சொல்கிறேன். பார்த்துங்க, வண்டியில் எந்த குறையும் இல்லை, வண்டி சுத்தமாக ஜென்யூனாக குவாலிட்டியாக பரவாயில்ல. வண்டி கீழே போடாமல் அவ்வளோ தரமாக வச்சுருக்காங்க. ஐயாயிரம் ஒன்று வண்டி எப்படி கீழே போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க. சரி ரைட், நானே பாயா சொல்லிடுறேன், பார்த்துங்க. இது பாருங்க, ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு black colour silver colour sticker அப்படியே ஃபுல்லாக கட்டுங்க. வண்டி ஏ டு கிளாஸாக இருக்கும், தரமாக இருக்கும். வண்டியில் ஒரு ரூபாய்க்கு வேலைக்கா வண்டி சுத்தமாக இருக்கும். எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன், அவ்வளோலாம் இல்லை, பணத்தை வாங்க எழுபத்தி ரெண்டு ரூபா முடிஞ்சுன்னா பாய்க்கு ஆயிரம் ரூபா கடகம் சொன்னா பார்த்துங்க. இது பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதான் நான் சொன்னேன் அங்கே காட்டுனேன், அதே தான் இருபத்தி ரெண்டு டேக் டேக் அப்படியே திருப்பி காட்டுங்க. பாய் விலை வித்தியாசமாக சொல்கிறேன், அங்கே போனால் விலை கூட இருக்குது. அண்ணே பாய் மாற்றி பேசினா விலையை திருப்பி காட்டுங்க. பாய் என்னதான் பேசினாலும் விலை எழுதி போட்டிருப்பாங்க. எவ்வளோ போட்டிருக்கு?
அறுபத்தெட்டு.
அறுபத்தெட்டு ரூபா போட்டிருக்குங்களா? அதுக்கு தான் மெயினாக சொல்கிறேன். அதுக்கு தான். ஏன்னா பாய் என்ன சொன்னாலும் இங்கே டேக்கு இங்கே பேசிக்கிட்டே இருக்கும். பாய் இருக்கணும் இல்லை வியாபாரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன வழியோ அந்த வழியை நான் ஒத்துருவேன். பார்த்தேங்க அலமதுல்லான்னு. இருபத்தி ரெண்டு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். பல்சர் பி வெறும் கம்மி கிலோமீட்டர், வெறும் ஐயாயிரம் கூட ஓடல. வண்டி அவ்வளோ சுத்தம் கிளாஸாக இருக்குது. டிஎன் ஐம்பது திருவாரூர் நம்பரு. வண்டியில் எந்த குறை இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். கஸ்டமரு கஸ்டமரு கஸ்டமர் அந்த கஸ்டமர் யாரும் காணாம அந்த கஸ்டமர் அப்படியே திருப்பி காட்டுங்க. அந்த ப்ளூ சட்டைக்காரன்னா இவர் தான் அண்ணன் கஸ்டமர். பார்த்தாங்க. ஆமாம், எழுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. அவ்வளோலாம் இல்லை, இழுத்து பிடிச்சி எழுபத்தி ரெண்டு ரூபாய் எழுந்துறேன். வாங்க, யாராக இருந்தாலும் என்ன பண்ணுமோ பண்ணித்தர சொல்கிறேன். பார்த்தாங்க. இது பாருங்க, பல்சர் ஒன் ஃபிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். எழுபது ரூபா ஃபைனலாக சொல்கிறேன். பணத்தை வாங்க, அறுபத்தி ஒம்பது ரூபாய் எழுந்துறேன். ரெண்டாயிரத்தி இருபது பிளாக்ல ரெட் கலர் ஸ்டிக்கர், திருச்சி நம்பர், ஒரே ஒன்று. வண்டியில் ஒரு ரூபாய்க்கு விளக்க வண்டி சுத்தமாக இருக்கும். பார்த்துங்க. இது பாருங்க, பல்சர் டூ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இல்லை. இன்னைக்கு புதுசு வாங்க முடியும்னா ரெண்டு லட்சத்தி அஞ்சு ரூபா. பாய்கிட்ட வந்தீங்கன்னா ஒன்று முப்பது. பாய் லைட்டாக கொஞ்சம் கூட இருக்கு. ஒன்று இருபத்தெட்டு இழுத்து பிடிச்சி வியாபாரம் வாங்கி தரேன். லோன் பண்ணுமா பாதிக்கு பாதி லோனு. பார்த்துங்க. அண்ணே இன்னும் கொஞ்சம் கூட லோன் பண்ணுங்க அண்ணே. ஃபைனான்ஸ்காரங்களும் பாவானே நம்ம மேலே அப்படி இருக்காப்ல. பாய் எல்லாத்துக்கும் ஃபைனான்ஸ் கூட கூட வாங்கி தரீங்க, கட்ட மாட்டேன்றாங்க. கட்டாட்டி நீங்கள் போட்டு நம்மளை ஜாமீன் போட்டு விற்கா அங்கே ஏதாவது ஒரு ஒரு மாதிரி ஆச்சுன்னா நம்மளை கூட்டி போய் அங்கே நிப்பாட்டிக்கிறாங்க. எத்தனை பேர்த்துக்கு நானும் பாய் ஜாமீன் போட்டு வர்றேன்னு எனக்கும் தெரியலண்ணே. பாயை பார்த்தா பாவமா யாருக்கும் தெரிய மாட்டேங்குதுண்ணே. பார்த்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பல்சர் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்ண்ணே. வண்டி சுத்தமாக ஷோரூம் பீஸில் இருக்குண்ணே. வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்குண்ணே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்று ஐம்பத்தஞ்சு சொல்கிறேன். அவ்வளோலாம் இல்லை, பணத்தை வாங்க. ஒன்று ஐம்பது ஒன்று நாற்பத்தெட்டுக்கு இழுத்து பிடிச்சி வாங்கி தரேன். ஒன்று நாற்பத்தெட்டுக்கு வண்டியில் ஒரு ரூபாய்க்கு விளக்க வண்டி சுத்தமாக அவ்வளோ ஜெனினா குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன வண்டி இல்லையோ அடுத்த வீடியோவில் அந்த வண்டியை உங்களுக்கு நான் பூர்த்தி பண்ணி எடுத்து தர சொல்கிறேன். பார்த்துங்க. எல்லாத்துக்கும் விஷயம் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாமே பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு சின்ன கவனிப்பு, ரொம்ப நிதானமாக மாடு பிடிங்க, கொல்லுங்க, வைங்க. ஏன்னா போன வாட்டி நான் மாடு பிடிக்கிற இடத்துல போய் பார்த்தேன், என்னாலே முடியலை. அதனால யாராக இருந்தாலும் ரொம்ப நிதானமாக நல்லபடியாக மாடு பிடிக்க இது பண்ணால் நல்லா இறங்கி பிடிங்க. ஏன்னா அந்த தம்பி என் கூட வந்த தம்பி போன வாட்டி பொங்கலுக்கு எனக்கு கண்ணால் பார்த்தேன், மாடு தானேன்னு போய் பிடிக்க போனாப்புல கொம்பு பட்டுருச்சு. பார்த்து அது மாதிரி இன்ஷால்லா அது மாதிரி நடக்காத அளவுக்கு யாராக இருந்தாலும் பார்த்து செய்யுங்க. பார்த்துங்க.